நீங்க தைரியமா இருங்க நம்பிக்கையோடு இருங்கள் நான் இருக்கிறேன் உங்களுக்காக நான் இருக்கிறேன் உங்களை என்றைக்குமே நான் விட்டுக் கொடுக்க மாட்டேன் என்னைக்குமே உங்களை நான் விட்டுக் கொடுக்க மாட்டேன் காரணம் காரணம் நீங்கள் போராளிகள் ஒவ்வொருவரும் நீங்கள் போராளிகள் நான் உங்களில் ஒருவன் நான் ஏதோ மேடையில் இருக்கிற மட்டும் இல்லை நான் அங்கே எனக்கு நான் அங்கே கீழே உக்காக்கணும் கூட அதுதான் என்னுடைய நோக்கம் என்னுடைய ஆசை நான் இந்த நேரத்தில் இன்னைக்கு உங்களை வழி நடத்தணும் நல்ல வழியில் வழி நடத்தணும் அடுத்த கட்டத்துக்கு நாம் செல்கிறோம் நம்முடைய இலக்குகளை அடைய வேண்டும் அந்த நோக்கம்தான் ஒரு சில முன்னோடிகள் கூட என்கிட்ட வந்து ஐயா ஏன் ஐயா பேசக்கூடாதா பேசுனா சரியாக போயிடுமே எல்லாருடைய மனசுல இருக்குதான் நிச்சயமா நியாயமான கேள்விதான் பேசிட்டா என்ன பேசாம என்ன நான் ஒரு முறை ரெண்டு முறை கிடையாது நாற்பது முறைக்கு மேல நான் பேசியிருக்கிறேன் நான் பேசாமலாம் இல்லை நேத்து கூட நான் பேசியிருக்கிறேன் நான் எல்லாரையும் வச்சுட்டேன் குடும்பம் வச்சு பேசிட்டு இருக்கிறோம் உறவுகள் நண்பர்கள் தெரிஞ்சவர்கள் வெல்விஷர்ஸ் சொல்வார்கள் இவங்க எல்லாரையும் வச்சு நான் பேசிதான் இருக்கிறேன் என்ன காலையில ஐயா சரின்னு சொல்லுவார் அப்புறம் நம்ம பூஜாரி இருக்காங்கல்ல இவனுங்க போய் அங்க போய் இல்ல அப்படின்னு சொல்லுவாங்க அடுத்த நாள் காலையில இல்ல இல்ல அப்படி சொல்லல அப்புறம் மூணு நாளுக்கு அப்புறம் மறுபடியும் பேசி கிஜி இல்லை இல்ல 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 என்ன நான் எனக்கு என்ன வேணும் எனக்கு எனக்கு ஐயாவோட மாணவ மரியாதை அதுதான் நமக்கு அதோட நமக்கு என்ன இருக்குது அதை நம்ம இழக்கிறது நம்ம நம்ம அது என்ன ஐயாவோட மான மரியாதை இழந்துட்டு அப்புறம் நம்ம எதுக்கு இருக்கணும் அப்புறம் எல்லாத்தையும் நான் ஏற்றுக்கிட்டேன் எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டேன் நான் சரி அப்புறம் மறுபடியும் இவங்களாம் சொல்லி குழப்பம் பண்ணி இல்லை வேணாம் முடியாது கடைசியில் என்ன இப்ப என்ன கொஞ்சம் நல்லா இருக்கு முடியும் இல்லை நிர்வாகிகள் நான் இப்போ கட்சி நிர்வாகிகளை ரெண்டு பேரும் சேர்ந்து கையெழுத்து போடுவோம்னு சொன்னது ஒத்துக்கிட்டாரு பத்து நாளுக்கு பதினஞ்சனாலுக்கு முன்னாடி ஒத்துக்கிட்டாரு இப்ப நாளுக்கு கொஞ்சம் அஞ்சு நாலு நாள் ஆறு நாள் இல்ல நான் மட்டும் தான் போடுவேன் அது நான் என்னால நிச்சயமா ஒத்துக்க முடியாது நிச்சயமா ஒத்துக்க முடியாது ஏன்னா அது உள்ள நான் போக வேண்டிய விருப்பம் எனக்கு அது எனக்கு எல்லாமே சேர்ந்து பண்ணனும் அதே ஒரு கட்சி ஒரு ஏக்கர் சில பேர் வந்து சொன்னாங்க மேடையில கூட நிரந்தர தலைவர் எந்த இயக்கத்துக்கும் நிரந்தர தலைவர் கிடையாது நிரந்தர நிறுவனர் தான் தலைவர் என்பது நீங்க முடிவு பண்ணுறது தான் பொதுக்குழு முடிவு பண்ணது தான் தலைவர் நீங்க யார் முடிவு பண்றீங்களோ அவங்க தான் தலைவர் நம்ம கட்சி ஜனநாயக கட்சி இதுல நீ தான் தலைவர் நீ தான் பொதுச் செயலாளர் நீ தான் பொருளாளர் நீ தான் அதெல்லாம் இல்லை நம்ம கட்சி டெமோக்ராட்டிக் பார்ட்டி பொதுக்குழு நீங்க நீங்க தான் நீங்க தான் நம்ம கட்சியினுடைய பலம் நீங்க தான் யூஆர் த மோஸ்ட் பவர்ஃபுல் பீப்புள் இந்த பார்ட்டி பொதுக்குழு நீங்க நீங்க முடிவு பண்ணாதா நீங்க கடந்த முறை என்னை தேர்வு செய்தீர்கள் மூன்று ஆண்டு காலம் எனக்கு கொடுத்தீர்கள் இன்று இன்னும் ஒரு ஆண்டு காலம் எனக்கு மீண்டும் தலைவர் பொறுப்பை நீங்கள் கொடுத்திருக்கிறீர்கள் அதனால எல்லாம் ஏன்னா எனக்கு என்னன்னா எனக்கு எவ்வளோ ஒரு பக்கம் எனக்கு கஷ்டம் வருத்தம் தூக்கம் இல்லை என் கண்ணெல்லாம் பார்த்தாலே தெரியுது என்னன்னா என்ன எனக்கு கேட்பேன் என்னப்பா இவ்வளோ சூப்பரா எவ்வளோ இழைச்சிட்டேன்னு கேட்பேன் நான் இழைக்கல அது தானா இழைச்சிடுச்சு ஏன்னா காலையில எழுந்தால் இதுதான் ஞாபகம் தூங்குறப்போ இதுதான் ஞாபகம்